ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கையில் பாசாங்குசமும் கருப்பு விள்ளும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார் குரு தீங்கில்லையே. சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார் குரு தீங்கில்லையே. திருச்சிற்றம்பலம். இன்று வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்று நாம் அவர் அபிராமி அந்தாதியோட நிறைவு பாடலை பார்த்தோம். அதுபோல இன்று வந்து மார்கழி 20ஆம் நாள் திருவெம்பாவை 20வது பாடல், நிறைவு பாடல் போற்றி அருளுக என்ற பாடல். இதை நமக்கு மிக அற்புதமாக வழங்கியிருப்பவர் தெய்வ தமிழிசை செல்வர் சிவத்திரு இரா கணேஷ் ஓ தேசிகர் ஓதுவாமூர்த்திகள். இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-27 தலைமுறைக்கு மேலேயே திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஓதுவாமூர்த்திகளாக பணியாற்றி கொண்டிருந்தவர்கள். ஐயா தான் வந்து தற்பொழுது இங்கே சிரவை ஆதீனம் கௌமார மடாலயத்தில் ஐயா ஓதுவாமூர்த்திகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஐயா வந்து நான் ஒவ்வொரு முறையும் ஐயாவை வந்து அறிமுகப்படுத்தும் போது நான் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் புதிதாக கூட பார்ப்பீங்க இல்லைங்களா, அதனால சொல்கிறேன். அந்த நமக்கு சுதந்திரம் கிடைத்த தினத்தன்று கோளறு பதிகம் பாடினாங்க இல்லைங்களா, அப்போ வந்து அவரை கட்ட ஓதுவார் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. ஐயாவுடைய பெயர் வந்து மாணிக்கம் ஓதுவார். அவருடைய கொள்ளு பெயர் தான் வந்து இன்று பாடவிருக்கும் இரா கணேஷ் ஓதுவாமூர்த்திகள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தவர் ஐயா. இன்று நமக்கு மத்தியமாவதி, ஏன்னா நிறைவு பாடல்ங்கிறதுனால ஐயா மத்தியமாவதி ராகத்தில் நமக்கு இந்த பாடல் வழங்குறாங்க. தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு வழங்க இருப்பவர் சித்தாந்த செம்பல் சிவத்திரு முனைவர் வெற்றி திருநாவுக்கரசு ஐயா அவர்கள், திருநாகேஸ்வரம். ஐயா வந்து மிகச் சிறப்பாக நமக்கு இந்த 5 பாடல்களுக்கும் அவரும் வந்து ஐயா அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். நிறைய பணி ஐயாவுக்கு. இந்த இடைவிடாத பணிக்கு இடையிலும் வந்து நமக்கு மிகச் சிறப்பாக இந்த 5 பாடலுக்கான 16லிருந்து 20 பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார். ஐயாவுடைய இறைப்பணி தொடர்ந்து வந்து ஐயா தினம்தோறும் அதை ஐயா வந்து முனைவர் பட்டம் சொன்னேன் இல்லைங்களா, ஐயா சேக்கிழாரில் தான் பெரிய புராணத்திலிருந்து முனைவர் பட்டம் ஐயா வாங்கியிருக்காங்க. நிறைய எந்த தலைப்பு கொடுத்தாலும் நம்ம இந்த சேனலில் இப்போ பேசினவங்க எல்லாருமே எந்த தலைப்பு கொடுத்தாலும் திருமுறையில் எந்த திருமுறை எதை பற்றி பேச சொன்னாலும் மிக அற்புதமாக சித்தாந்தம் திருமுறை எல்லாமே மிக அற்புதமாக பேசக்கூடிய பேராசிரியர் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பெரிய பேராசிரியர்களாக நம்ம சேனலில் நாம் அனைவரும் கண்டுகளிப்பதற்காக இந்த 20 நாளும் வந்து நமக்கு மிகச்சிறப்பாக விளக்கம் அளித்தார்கள். தொடர்ந்து நாளையிலிருந்து நாம் வந்து திருப்பள்ளி எழுச்சியை பார்க்கலாம்.
வழக்கம் போல் நாம் தொடர்ந்து எம்பெருமானுடைய தரிசனத்தை இதோட நிறைவு பகுதியில் எம்பெருமானுடைய தரிசனத்தை பார்த்தும் கேட்டும் மகிழலாம். இன்று முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
போற்றியருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனில் அந்த மாஞ்சந்தளிர்கள் போற்றியருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனில் அந்த மாந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கோ தோற்றமா பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கோ தோற்றமா பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கோ போகமா பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமா பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள் போற்றி நான் முகனோ காணாத புண்டரிகான் போற்றியாமுய்யான் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமுய்யான் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியா மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் போற்றியா மார்கழி நீராடேலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக சுவாமிகளுடைய மலர்பாதங்களை தலைமையில் கொண்டு இன்றைய 20வது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். 20வது பாடல் இறைவனின் திருவடியை போற்றி அருள்கிறது. இந்த போற்றியை பாடி நம் உள்ளத்தை குளிர்வித்தவர் கோவை சரவையாதீனம் கௌமார மடாலயத்தினுடைய ஓதுவாமூர்த்திகள் கணேஷ் ஓதுவார் அவர்கள். அவர்களின் இனிய குரல் இதயத்தை குளிர்வித்து இறைவனையும் குளிர்வித்தது. போற்றி அருளுக என்று தொடங்கி இந்த பாவை பாடலில் இறைவனே ஐந்தொழிலையும் நடத்துகிறார் என்பதை உயிர்களுக்கெல்லாம் உணர்த்தும் வழியாக மாணிக்க வாசகர் இந்த பாடலை அருளியுள்ளார்.
திருவெம்பாவையின் முதலில் ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெருஞ்சோதி என்று அருளியவர் முடிவிலே அரும்பெருஞ்சோதி ஐந்தொழில் புரியும் திருவுள்ளத்தை அருளுகிறார். ஐந்தொழில் செய்து முடித்ததால் அந்தமாயிற்று. ஆதி எனத் தொடங்கி இங்கே அந்தம் தொழில் செய்கிறார் என்ற முடிவை குறிக்கிறார். முடிவும் முதலும் முடிவு நேர்கின்றன. ஐந்தொழில் புரிதலால் அத்தகைய ஆதியும் அந்தமும் திருவடிகளே என்பதை இந்த பாடலில் நமக்கு உணர்த்தியுள்ளார். நம்மை காத்தருள வேண்டும். தோற்றம், இன்பம் நுகர்வு, ஈறு அழிப்பு, காணாமை மறைப்பு, ஆட்கொண்டருள் எல்லாம் எல்லா உயிர்க்கும் பொது. ஐந்தொழிலும் திருவடிகளே செய்யும். அதனால்தான் காணாமை அடிமுடி தேடிய வரலாற்றால் இன்றைய பகுதியிலே குறிப்பிடுகிறார். இன்றைய பாடலின் சிறப்பு என்னவென்றால் அடிதோறும் பெருமானுடைய திருவடிகளையே போற்றுகிறார். ஆதியாம் பாதமலர், அந்தமாம் செந்தளிர்கள், தோற்றமாம் பொற்பாதம், போகமாம் பூங்கழல்கள், ஈராம் இணையடிகள், காணாத புண்டரீகம் கொண்டருளும் பொன்மலர்கள் என்று பெருமானுடைய திருவடியையே போற்றி திருவடியாகி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எனவே இந்த 20வது பாடல் பெருமானுடைய திருவடி பாடல். அடிமுடி தேடிய இறைவனை காண முடியாமல் தவித்த செய்தியை இங்கே குறிப்பிடுகிறார். காரணம், ஆதியும் அந்தமும் இல்லாத பெருமானுடைய பாதமலரை தேடியல்லவா போனார்கள். உய்தல் எல்லா உயிரோடு நமக்குரியது. ஏழடியிலும் திருவடிகள் காத்தல் வேண்டும் என்று இந்த பாடல் அமைந்துள்ளது. ஏழடியிலும் ஈற்றிலே பாதமலர், செந்தாளிர்கள், பொற்பாதம், பூங்கழல்கள், இணையடிகள், புண்டரீகம், பொன்மலர்கள் எழுகின்ற பிறவிதோறும் உன்னுடைய திருவடியே எம்மை காக்க வேண்டும் என்ற கருத்தும் உள்ளே அமைத்திருக்கிறார். ஈற்றடியில் மார்கழி நீராடல் என்னும் பழங்கால மரபு நீராடல் வழக்கம் கூறப்பட்டது. சித்தாந்தத்திலே ஒன்று தோற்றம் துடியதனில் தோயும் திதியமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமாம் மூன்றும் மலர்ப்பதத்தே உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்ப்பதத்தே நாடு. இவ்வுண்மை விளக்கத்தை திருவெண்பாவில் கைகள் முத்தொழிற்கும் இடமாக கூறப்பட்டாலும் இத்திருவாசகம் உணர்த்தும் வண்ணம் திருவடிகளே ஆக நாம் கொள்ள வேண்டும். அங்கே திருக்கரங்கள் என்று குறிப்பிடுவார் சித்தாந்தத்திலே. ஆனால் மாணிக்க வாசகர் பெருமானுடைய திருவடிகளே ஐந்தொழிலையும் இயற்றும் என்று அருளுகிறார். அருவும் அருவுருவம் உருவம் மூன்றும் கடந்த ஞான சொரூபத்தில் எந்த உறுப்பும் ஞானபாவனையாகத்தான் அமைய வேண்டும். உண்மையில் உருவமில்லை, ஞானமே அம்பலம், ஆனந்தமே திருக்கூத்து. ஆனந்தமே திருக்கூத்தாக நமக்கு அருளியிருக்கிற பெருமான் அருளிய ஐந்தொழிலே உயிர்களுக்கு காப்பாக அமைகின்றது. எம்மை பாதுகாத்து எம் பொருட்கு முதலாகிய திருவடி மலர்களையே அருள்வாயாக என்று வேண்டுகிறார். எம்மை காத்து எல்லாவற்றிற்கும் முடிவாகிய உன்னுடைய செவ்விய திருவடிகளையே எமக்கு அருள்வாயாக. எவ்வுயிரும் தோன்றுவதற்கு இடமான நின் திருவடிகள் எம்மை காத்தருள்க. எந்த உயிர்க்கும் எம்மை மறுமை நுகர்வருளும் நின் திருவடிகள் எம்மை என்றும் காக்க வேண்டும். எல்லா உயிர்களும் ஒடுக்கத்திற்கு ஏதுவாகிய நின் திருவடிகள் எம்மை காக்க வேண்டும். அறியும் அயனும் அறிய இயலாத திருவடிகள் எம்மை காக்க வேண்டும். உய்யும் வண்ணம் இந்த உயிர்களெல்லாம் உய்யும் வண்ணம் அடிமை கொண்டு இன்பம் அருளும் திருவடிகள் எம்மை காக்க வேண்டும் என்று பெண்களெல்லாம் சொல்லி நீராடுகின்ற அந்த அருளுருவம் இந்த மார்கழி நீர் எம்மை காக்க என்று இறைவனை வேண்டுகிறார்கள். இது 10ஆம் பேராகிய காப்பை குறிக்கின்றது. அறுவகை காவல்களும் குறிக்கப்படுகின்றன. போற்றி என்னும் இந்த ஈற்றடி வியங்கோள் ஆறினாலும் பெறப்படும். முதல் 2 போற்றியும் மனையச்சங்கள் என்றும், அறுவகை காவல் உணர்வு உடல் ஊன் மறை அன்பர் அடியார் என்றும், படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறு முடையான அரசருள் ஏறு என்னும் பொதுமறையும் இதனையே வலியுறுத்துகின்றன. எனவே ஐந்தொழிற்கும் உரியவன் சிவபெருமான், அவனே முழுமுதற் காவலன். இந்த பாடலிலிருந்து 8 போற்றிகள், 8ம் நம்முடைய இறைவனுடைய திருவடிகளை நான் மலர்கொண்டு பக்தியினால் வழிபட்டு நாளும் வழிபடுவார்க்கு 8 விதமான என் குணங்களை இறைவன் உயிர்களுக்கு பதிவிப்பான் என்ற இந்த பாடல் போற்றி பாடலாக அமைந்து திருவெம்பாவையினுடைய இறுதி பாடலாக, திருவடி போற்றுகிற பாடலாக, உயிர்களுக்கு இறைவன் அருளுகின்ற அருள் பாடலாக மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளியிருக்கிறார். இந்த மார்கழி மாதத்தில் 20 பாடல்களையும் பொருளோடு உணர்வோடு இறை அருளோடு மாணிக்க வாசக சுவாமியினுடைய கரைந்த மனத்தோடு உள்புகுந்து அவருடைய திருவடி பேரின்பத்தை நுகர்ந்த உயிர்களெல்லாம் போற்றி அருளுக என்று இறைவனுடைய பேரருளை பெற்று என்றும் இறைவனையே போற்றி இந்த உயிர்களெல்லாம் நன்மை அடையவும் வினைச்சேறு நீங்கவும் அவர்களுடைய உள்ளம் நினைத்ததை நினைத்ததை உருகுவதை இறைவனுடைய பெருமையை என்றும் உணர்ந்து மகிழ்ந்து வாழ பிரார்த்தனை செய்து திருவெம்பாவை 20வது பாடலுடன் திருவெம்பாவை பகுதி இந்த ஆண்டிற்கு நிறைவு பெறுகிறது. கேட்ட உள்ளங்கள், சிந்தித்த உள்ளங்கள், இதனுள் நுகர்ந்த உள்ளங்கள், பொதுநலன் நுகர்தரு புனிதர் பேரவையாக விளங்குகிற அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையெல்லாம் வணங்குவதற்கு வாழ்க்கையும் வாய்ப்பும் தந்த பெருமானுடைய திருவடிகளை வணங்கி விடைபெறுகிறார்.